ஆன்மீகத்திற்கு எதிரான ஆட்சி, ஒரு சமுதாயத்திற்கு எதிரான ஆட்சி. தீபாவளிக்கு வாழ்த்து சொல்வாரா? மாட்டார். வேற எதுக்கு வாழ்த்து சொல்வாரு? அது உங்களுக்கு தெரியும். இப்படி ஒரு மோசமான ஆட்சி. நேற்று கூட திருப்பரங்குன்றத்துல, இன்னைக்கு திருக்கார்த்திகை, நேற்று உயர்நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. என்ன தீர்ப்பு அப்படின்னா, மிகப்பெரிய ஒரு கொடி கம்பம், அதுல தீபம் ஏத்தணும். இன்னைக்கு திருக்கார்த்திகையில எல்லார் வீட்லயும் வெடி போடுவோம், எல்லார் வீட்லயும் விளக்கு எழுத்துவோம். இது காலங்காலமாக ஐநூறு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால நடந்து வரக்கூடிய ஒரு பிரச்சனை. ஆனால் இன்னைக்கு அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய சேகர்பாபு அவர்கள் தீபம் ஏத்துறதையே இன்னைக்கு எதிர்த்து கோர்ட்டுக்கு போயிருக்காங்க அப்படின்னா, இதை விட மோசமான ஒரு கேவலமான ஒரு ஆட்சி நமக்கு வேண்டுமா வேண்டாமா என்பதை தீர்மானிக்கிற கூட்டம் தான் இந்த தூக்கு திட்டம். திருப்பரங்குன்றத்தில் காவல்துறைக்கும் இந்து அமைப்புகளுக்கும் தள்ளுமுள்ளு. நீதிமன்றம் சொன்ன இடத்தில் தீபம் ஏற்றாமல் அரசு விநாயகர் கோயிலில் ஏற்றிருக்காங்க. ஆனா நீதிமன்றம் எங்க சொல்லியிருக்கு? கம்பம் இருக்கிறது, மிக நீளமான கம்பம். அதில் இன்னைக்கு இந்து முன்னணிக்கும் காவல்துறைக்கும் தள்ளுமுள்ளு. ஒரு பெரும்பான்மை சமுதாயத்திற்கு எந்த விதமான இன்றைக்கு அவர்களுக்கு உதவி கூட செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை.
ஆமா தமிழா, நாம் எழுவோம் தமிழா, இந்த திமுகவின் ஆட்சியை ஒழிப்போம் தமிழா.